ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஃபேமிலியாக வந்து கடல் கன்னி ஷோ தான் பார்க்க போயிருந்தோம். அந்த vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. டிக்கெட் வந்து பர் பர்சனுக்கு வந்து 90 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. கிட்ஸுக்கு வந்து 5 வயசு மேலே இருக்க குழந்தைங்களுக்கும் சேம் 90 ருபீஸே சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் யார் யார் போயிருந்தோம் அப்படின்னா, நாங்கள், எங்கள் மாமியார், அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் ஃபேமிலி வந்திருந்தாங்க பசங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு. ஸோ நாங்கள் தான் வந்து போயிருந்தோம். என்ட்ரன்ஸ் வந்து எப்படி செட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஃபிஷ் வாய்க்குள்ளாரே வந்து என்ட்ரி ஆகி எல்லாம் போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது அதை பார்க்கவே. அதுக்கப்புறம் அடுத்து வந்து கேவ் மாதிரி வந்து செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அது லிட்ரலி பார்க்க குணா கேவ் மாதிரியே இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த பேக்ரவுண்ட்லேயும் அந்த வாய்ஸ்லாம் வந்து ரன் ஆகிட்டு இருந்ததா, நல்லா இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கே த்ரில்லிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்னோ வேர்ல்டு மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. அந்த ஏரியாவே வந்து ரொம்ப கூலிங்காக இருந்தது. ஏர் கூலர்லாம் அங்கேயும் இங்கேயும் செட்டப் பண்ணி வைக்கவும் ரொம்ப கூலிங்காக இருந்தது. கொஞ்ச நேரம் இங்கேயே நின்றுட்டு போயிடலாம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவ்வளோ கூட்டம் இங்கே இருக்குது. குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ்லாம் அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே அதுதான் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெரைட்டியாகவும் வச்சுருந்தாங்க. தயவு செஞ்சு இந்த நேம்ஸ்லாம் என்கிட்ட கேட்டுறாதீங்க. ஒரு நேம் கூட இந்த ஃபிஷ்ஷை பற்றிலாம் நமக்கு தெரியாது. ஜஸ்ட் அழகாக இருக்கா அப்படின்ட்டு நான் பார்த்துட்டு வந்தாச்சு. கிட்ஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த கலர் கலராக குட்டி ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது, அப்புறம் பெரிய பெரிய இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க குழந்தைங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து சரி கடல் கன்னி பார்க்க போகலாமே அப்படின்ட்டுன்னு அங்கே வந்தாச்சு. அங்கே தான் வந்து நிறைய கூட்டமே. நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்க அவங்களும். பட் ஆனால் அவங்கள பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மேலே போயிட்டு போயிட்டு ப்ரீத் பண்ணிட்டுலாம் வந்துட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம ஷாப்பிங்கில் இறங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஷாப் பண்ண ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் நான் தான் எதுவுமே வாங்கலை. ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப ஹையாக இருந்தது ரேட்லாம் பார்க்கவே. அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு வந்திருந்தோம். நிறையா ரெயின் ட்ராப்ஸ் வளையல் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் ஆனால் வந்து ரேட் கொஞ்சம் ஹையாக இருந்ததுனால நான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்துட்டு செம்ம கிளைமேட்டுங்க. அன்றைக்கெலாம் வந்துட்டு நல்லா வந்து மழை பெஞ்சுது. கடல் கன்னி ஷோ பார்த்துட்ருக்கப்போலாம் செம்ம மழை. அதுக்கப்புறம் மழை நின்னதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு எல்லாம் வந்து வந்திருந்தோம். அதுக்கப்புறம் 90s kids special அந்த சாக்லேட்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு மலரும் நினைவுகள் மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக நல்லா இருந்தது எல்லாமே. நானும் கொஞ்சம் அதில் ஒரு ஒரு சில சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பஞ்சு மிட்டாய் கடை வச்சுருந்தாங்க. பாப்கார்னு நிறைய வந்து வச்சுருந்தாங்க எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக் அந்த செராமிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்ல, சரி அந்த கடைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நிறைய வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க பிளாஸ்டிக் ஐட்டம்ஸில். நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கவே. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஒன் டைம் வந்து இதை நம்ம சுற்றி விட்டோமா அது எந்த இடத்துல வந்து நிற்குதோ அதை தர மாதிரி. அதுக்கப்புறம் பேக்ஸ் கலெக்ஷன்லாம் நிறையா இருந்தது.
அந்த ஸ்லிங் பேக்ஸ்லாம் வந்து 150 அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த பேக்லாம் பார்க்கவே. அதுக்கப்புறம் வாட்சு, கிளாஸஸ்ஸு அந்த மாதிரிலாம் இருந்தது. சரி நம்ம ஏரியாவுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே தாங்க அதிக காசு. எது எடுத்தாலும் 80 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி தான் வந்துட்டு சொல்லியிருந்தாங்களே. இந்த மசாலா செட் வந்துட்டு 70 ருபீஸு. எங்கள் ஊர்லலாம் 30, 25 அந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் வந்து நிறைய குவான்டிட்டியில் கொடுத்தாங்க. செடியெலாம் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இங்கெல்லாம் வந்து செடி விற்கிறது. நல்லா இருந்துச்சு. அது எல்லாமே வந்துட்டு நிறைய நிறைய செடியெலாம் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய அட்வென்ச்சர்ஸ் கேம்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. நான் என் ஹஸ்பண்டை ட்ரை பண்ண சொன்னேன். அவர் நமக்கெல்லாம் ஆகாது அப்படின்ட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வா நம்ம பேய் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டுலாம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. வேணவே வேணாம், நமக்கெல்லாம் கொஞ்சம் பேயின்னா அல்லு, அதனால் நான்லாம் வந்துட்டு வரல அப்படின்ட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வந்து கேம்ஸ்க்கெலாம் வந்து வரமாட்டார். மற்றபடி இந்த வாட்டர் கேம்ஸ்லாம் எவ்வளோ பெரிய ரைடாக இருந்தால் கூட கூப்பிட்டாலும் போயிடுவார். மற்றபடி இந்த கேம்ஸ்க்கு வந்துட்டு அவ்வளோக்கா பெருசாக அவருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு வந்து எல்லாமே பிடிக்குங்க. பட் ஆனால் நம்ம எப்படி தனியாக போகிறது? என் ஃபேமிலி சைடு யாருமே வந்து அவ்வளோக்கா வரமாட்டாங்க. நான் தான் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அட்வென்ச்சர்ஸாக வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லுவேன். தனியாக போனால் நமக்கு வந்துட்டு நல்லா இருக்காதா? ஸோ அதனால் சும்மா எல்லாமே வந்து அழகாக இருந்தது. எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். க்யூட்டாக இருந்தது எல்லாமே வந்துட்டு. நிறையா வந்துட்டு கேம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெயின்லாம் வந்து குட்டீஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு இருந்தது. இப்போலாம் வந்து ஃபேமிலியாகவே போயிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அதெல்லாம் வந்து க்யூட் க்யூட்டாக. இந்த ரைட் போகிறதெல்லாம் மேட்ரே இல்லைங்க. பட் ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் இப்போல்லாம் நிறைய வீடியோ வந்துட்டு ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி வைரல்லாம் ஆகுதா? ஸோ அதனால் இந்த ரைடில் வந்துட்டு நான் வந்துட்டு கலந்துக்கிறதே இல்லை. அதுக்கே வந்து பயமாயிருது. அதுக்கப்புறம் ஆளுக்கு வந்துட்டு ஒரு மில்க் ஷேக்ஸ்லாம் வந்துட்டு குடிச்சிட்டு, அது இந்த ரைட்லாம் பாருங்களேன், இதெல்லாம் யாருமே உட்காரல. அப்பயும் வந்துட்டு ஒரு பொண்ணு வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பயமாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் பாருங்கள், நான் இந்த கேமை விளாண்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி 50 ரூபாங்க இந்த கேமுக்கு கொடுத்துட்டு, சரி நீ எனக்கு தெரிஞ்சு எப்படியும் நீ வந்து ஒரு சோப்பு டப்பா தான் நீ வாங்குவ அப்படின்ட்டு நான் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பாருங்கள் என்ன வாங்கியிருக்காருன்ட்டுன்னு, 10 ரூபா மக்கை வந்து வாங்கியிருக்கிறார். அப்புறம் இந்த பக்கம் வந்தால் ட்ராயிங் மாதிரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. பர் பர்சனை வந்து ட்ரா பண்ணுறதுக்கு 250 அந்த மாதிரிலாம் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பேரா ட்ரா பண்ணுறதுக்கு 400 ஆமாம். நல்லா இருந்துச்சு அதெல்லாம் பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாம் நாங்களும் சுற்றிட்டு ஃபைனலாக அப்புறம் இந்த கடையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பாய், thanks.